வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஹரஹர ஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. மூணாம் கால பூஜை சுவாமி அம்பாள் பண்றதுனால முதல்ல அம்பாளுக்கு ஆரத்தி பண்ணிட்டு அதுக்கப்புறம் சுவாமி பண்ணிக்கிறார். பிரதான குருக்களுடைய வழிகாட்டுதலின்படி இந்த பூஜையானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமார தீமஹி தன்னோ துர்க்கி பிரசோதயாத். ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. பிந்து திரிகோண வசுகோண தசாரைக்ம மன்வந்தரநாதகல சமீத ஜோரஜாரம் விருத்தத்ரியஞ்ச தரணி சகரத்ரியஞ்ச ஸ்ரீசக்கரமேதது சம்பிரதேவதாய மகா திரிபுர சுந்தரியை நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகா திரிபுர சுந்தரி அம்பிகா தேவதாமூர்த்தயே நமோ நமக. ஹரஹர நம பார்வதி பதே, ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமக. நந்திகேஸ்வர சுவாமினே நமோ நமக. நந்தியம்பதி பெருமானே நமோ நமக. ஏகாரத்தியா? வரும் வரும். இந்த முடிஞ்சு இங்க நந்தி காமிக்கணும் இல்லையா? ஏகாரத்தி ரெடி பண்ணு. ஒரு ஏகாரத்தி தட்டு எடுங்க. முருகன், திருமுருகன் தான். ஏகாரத்தி எடுங்க. ஏகாரத்தி. ஓம் நந்திகேஸ்வர சுவாமினே நமோ நமக. நந்தியம்பதி பெருமாளே நமோ நமக. ஓம் ஓம் நந்திகேஸ்வர சுவாமினே நமோ நமக. நந்தியம்பதி பெருமாளே நமோ நமக. கல்லா பிழையும் கருதா பிழையும் நில்லா.